ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடியில் முருங்கை பாருங்கள், எவ்வளோ முருங்கை காய்ச்சிருக்கு. ஒரே செடி தான் இது, ஆனால் சின்னதாக தாங்க காய்க்கும், பெருசாக இருக்கும்னு நினைக்காதீங்க. எவ்வளோ சைஸ் தான் காய்க்கும். அப்படியே ஒரு கிளையில எவ்வளோ காய் பாருங்கள். இது எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த முருங்கைங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போது சாப்பிட்டது. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாட்டு முருங்கை, வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. தொட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். ஒரு கருப்பு இவ்வளோ சைஸ் தான். இது ஒரு நீட்டு முருங்கை. நீட்டு முருங்கையில் யாழ்ப்பாணம் முருங்கை கிடையாது இது. இது ஒரு வெரைட்டி, அது என்ன வெரைட்டி தெரியாது. இது ஒரு சோத்து முருங்கைக்காய் மாதிரி தான் இருக்கும், வாசனையாக இருக்குங்க. ஆனால் இதுவும் வாசனை வரும், நல்லா சதைப்பற்றோடு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த ஒரு 50 லிட்டர் can, அந்த கேனில் தான் வச்சுருக்கேன். இது வந்து விதை போட்டு வர வச்சுருக்கேன். இதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். அது கிளைகள் மூலம் வர முக்கியம் இல்லை, இந்த வாட்டி தான் கிளைகள் கேட்டு வாங்கின்னு வந்து வைக்கணும். இது 2 வருஷம் மேலே ஆகுது, இன்னும் பூ பிடிக்கல. இந்த வருஷம் பிடிக்குமான்னு தெரியல. அப்புறம் கரும்பு முருங்கை இப்போ தான் நம்ம குரூப்பில் பார்த்து வாங்கி வளர்த்துருக்கேன். இப்போ தான் வருது. ஒரு வாங்கி ஒரு மாதம் கூட ஆகலை, துளுக்க ஆரம்பிச்சிச்சு சூப்பராக. அங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குது, அது போயிடுச்சு. அது பக்கத்து வீட்டு முருங்கை, அது வாசனைலாம் இருக்காதுங்க, ஆனால் சதைப்பற்றோடு இருக்கும். ஒரு 5 வகை முருங்கையும் நம்ம மாடியிலேயே இருக்குதுங்க. சூப்பராக காய்க்கும், எல்லாமே காய்க்கும். மெயின்டெனன்ஸுன்னு பார்த்திங்கன்னா ரொம்பலாம் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதே இல்லை. சாதாரணமான மண் கலவையில் நம்ம வைக்கும்போது சூப்பராக வரும். இது நல்லா நீட்டமாக தாங்க இருக்கும், காய் நல்லாவே இருக்கும். இதெல்லாம் ஒரு கனமாக நல்லா கனம். நான் வச்ச இந்த செடி வச்சு 2 வருஷம் ஆகுது. இவ்வளோ சைஸ் வைக்கும் போதே நல்லா கனமாக எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அப்போ ஸ்டெம் ஜாஸ்தி பெருசாக வைக்கும் போது நம்மளுக்கு இதெல்லாம் 3 மாதத்தில் காய் வச்சுதுங்க. இதே செடியை நான் கீழே வச்சுருக்கேன், இன்னும் அதில் ஒரு காய் கூட எடுக்கலை. இதில் வந்து நான் எப்படியும் ஒரு 2 வருஷத்தில் ஒரு 50-60 காய் கண்டிப்பாக எடுத்திருப்பேன். இப்போயே பார்த்திங்கன்னா ஒரு 15 காய் இருக்கும் இதில்.
காய் பிடிக்கலன்னு நினைக்கிறவங்க பெருங்காயம் வைங்க. பெருங்காயம் கரைச்சிட்டு கொடுப்பீங்களோ இல்லை அப்படியே சொருகி மண்ணில் விடுவீங்களோ, மண் கலவை நல்லா போட்டாவே இந்த மாதிரி தொட்டிலேயே நம்ம சூப்பராக வளர்க்கலாங்க. உங்களுக்கு முருங்கை பிடிக்குன்னா இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப முருங்கை பிடிக்கும். மோஸ்ட்லி மரங்கள் எல்லாமே அப்படி தான் நான் வளர்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால நான் இதை 2-3 இடத்துல வச்சுருக்கேன். எனக்கு சாம்பாரில் போடும்போது, குழம்புல போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஒரு 10 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா முருங்கைக்காயும் நல்லா முத்தி அது வெயிட் தாங்க முடியாமல் எல்லாம் கீழே தொங்க ஆரம்பிச்சிடுச்சு. எல்லா கிளையுமே மேலேருந்து கீழே நல்லா நம்ம கை கெட்டுற மாதிரி வந்துட்டாங்க. எல்லாமே நல்லா பதமாக நல்லா பக்குவமாக வந்துட்டாங்க. சமைக்கிறதுக்கு கரெக்டான காயாக வந்துடுச்சு. இன்றைக்கி அறுவடை பண்ணிடலான்ட்டு, ஏன்னா நான் 10 நாளாக ஊரில் இல்லாததுனால எதுவுமே அறுக்காமல் இருந்ததுனால எல்லா காயும் ஒரு முக்கால்வாசி காய் நான் இன்றைக்கி அறுவடை பண்ணேங்க. தொட்டிலேயே நான் மாடியில் நிறைய காய் பிடிச்சது வந்து எனக்கு பயங்கர சந்தோஷம். இது தரையில் வைக்கலைங்க, எல்லாமே தொட்டிலங்க. தொட்டியில் வந்து ஒரு 50லேருந்து 100 லிட்ரு can தாங்க அது. அந்த அளவு இருக்கிற ஒரு பிளாக் கலர் கேனில் தான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு சோத்து முருங்கைக்காய், அது இல்லாமல் நிறைய காய்க்கக்கூடியது. ஒரு முக்கால் முழம் தான் வரும். நம்ம கையில் பார்த்திங்கன்னா முக்கால் அளவு தான் இருக்கும். ஆனால் நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக நல்லா சோத்துக்காயின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி எனக்கு இதை அறுக்கும்போது அவ்வளோ சந்தோஷங்க. ஏன்னா மாடியிலே இவ்வளோ காய் அறுக்கும் போது அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். ஏன்னா முருங்கைக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டஃப் கொடுக்கக்கூடியது. இப்போ நிறைய காய்ச்சதுனால இது எல்லாமே அறுவடை பண்ணி ஒரு 10லேருந்து 12 பேருக்கு எல்லாருக்கும் கொடுத்து விட்டேங்க. அக்கம் பக்கம் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே கொடுத்து விட்டேன். எனக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம காய் எல்லோரும் சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொன்னாங்க. பயங்கர டேஸ்ட்டாக சூப்பராக இருந்ததுன்னு எல்லாருமே சொன்னாங்க. ஏன்னா எனக்கு தெரியும் எங்கள் மாடி தோட்டத்து காய் எப்படி இருக்கும்ன்றது. இதை அந்த பக்கம் இருக்க ஒரு பெரிய முருங்கை சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு 15 காய் வச்சுருந்தது. அதுலேயும் ஒரு 4-5 காய் நல்லா முத்தி இருந்ததுங்க. அது நல்லா பெருசு பெருசாக வரும். அது ஒரு முழத்துக்கு மேலேயே வரும், நல்லா பெருசு. நான் இதுவும் நல்லாயிருக்குங்க, நல்லா வாசனை வரும். இதுலேயும் பாதி நல்லா வாசனைன்றத பாதி வாசனையாக சோத்துக்காயின்னு சொல்லுவாங்க, சதைப்பட்டோடு நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இவ்வளோ காய் அறுவடை பண்ணி எடுத்தேங்க. எனக்கு பயங்கர சந்தோஷம். ஈஸி தாங்க முருங்கை வளர்ப்பு மாடி தோட்டத்தில் ஈஸி. காய் காய்க்கலன்னு நினைக்கிறவங்க பெருங்காயமும் மோரும் ஊற வச்சு நைட்டெல்லாம் ஊற வச்சுட்டு காலையில் கொடுங்க. நல்லாவே பூ வந்து எல்லாமே காயாக மாறும். எனக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா மாடியில் இதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ காய் எடுக்கிறேன். எனக்கு பயங்கர சந்தோஷம். நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் கம்பளி பூச்சி தொல்லை தான் நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. முருங்கை மட்டும். அந்த கம்பளி பூச்சிக்கு நீங்கள் வந்து சோப்பு கரைசலை ஊற்றுனாவே கம்பளி பூச்சி சூப்பராக போயிடுங்க.
ஈஸியாக நம்ம மரங்கள் நல்லாவே வளரும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.